கிளாட்சன் எல்லாருமே நிறைய கருத்துக்களை பேசிட்டாங்க. டயனா மேடம் ஓரளவுக்கு பேசிட்டாங்க. இப்போ நம்ம பெருசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. முதல்ல நன்றி, வருகை தந்த அனைவருக்குமே நன்றி. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இது கிறிஸ்மஸ் நேரம், எல்லாருக்குமே இந்த நாள் தான் ட்ரெஸ் எடுக்க போகணுங்க பிளான் கூட இருக்கும். இந்த சனி ஞாயிறு தான், ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் ஒர்க்கிங் டே இருக்கு, நாளை கழிச்சு கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த சனி ஞாயிறு தான் போகணும். நிறைய பேர் இப்படி இப்படி கூட்டிட்டாங்கன்னு சொல்லி திட்டிக்கிட்டே உட்காந்து எங்கள் அண்ணிலாம் எனக்கு தெரிஞ்சு திட்டின மாதிரி தான் இருக்குது மனசுக்குள்ள. தூத்துக்குடிலேருந்து ஒரு அண்ணி வந்திருக்காங்க. சரி வருஷம் வருஷம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா, சரி இந்த வருஷமாவது போயிடுவோமே அப்படின்ட்டு. அதே மாதிரி எங்களுடைய நன்கொடையாளர்கள், என்னுடைய அது எல்லாமே நம்ம நண்பர்கள் தான், எதை எதிர்பார்க்கறதுனாலும் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதே மாதிரி எங்களுடைய சர்ச் நிர்வாகிகள், அதாவது அந்த ஸ்டேஜ் அமைச்சு கொடுத்து, அந்த காலை உணவுக்கு இடத்தை அமைச்சு கொடுத்து, இன்னும் என்ன உதவினாலும் சரிதான். இப்பவும் கிளாட்சன் சொன்னது என்னன்னா, கிளாட்சன் கிடையாது, இங்க இருக்க எல்லாருமே சொல்றது என்ன, கட்டாயம் நம்மளுடைய பள்ளிக்கூடத்தை முழுமையடைஞ்சு செஞ்சிருங்கிறான். உறுதியாகவே யாருக்குமே சொன்ன மாதிரி தை பிறந்தா வழி பிறக்கணும் மாதிரி கட்டாயம் நம்ம பொங்கல் விழாவை முடிஞ்சோம். இந்த தடவை பொங்கல் விழாவை கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடணும் பிளான் பண்ணியிருக்கோம். உங்களால் கருத்துக்களை சொல்லுங்க, எல்லாரும் வந்து கலந்துக்கிடுங்க. அதே மாதிரி எல்லா சில பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் தினத்தன்னைக்கு தான் குழந்தைகளுக்கு பூ கொடுக்கறது வழக்கம். ஆனா எங்க ஹெச்எம்ஐ பொறுத்தளவுல டெய்லி எங்க பிள்ளைகளுக்கு ரோஸ் பூ தான். அவங்க தோட்டத்துல ரோஸ் இருக்குது, கட்டாயம் ஒரு பூக்குது உறுதி, ரெண்டு பூகா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல படிச்ச, அதாவது இதுக்கு முன்னாடி இன்னொரு சொல்றேன், இதுக்கு முன்னாடி படித்த மாணவர்களும் பிறந்தநாள் அன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று வழங்குறதுக்கு பள்ளி தயாராகவே இருக்குது. அதை படிச்ச மாணவர், படிச்சு கொண்டிருக்க மாணவர் கிடையாது, படித்த மாணவர்களுக்கும் வழங்க தயாரா இருக்கும். மூணாவது மாடி இப்ப யாருக்குமே சிலர் மாடியில தான் வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இப்ப நம்ம பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரை எல்லா விழாக்களுமே நம்ம கொண்டாடுறோம். ரம்ஜானுக்கு மட்டும் தான் கொஞ்சம் முஸ்லீம்ஸ் இல்லை, இது இருந்தாலும் பக்ரீத் ரம்ஜானையுமே நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம், கொண்டாடலாம். ஒரு நாள் என்கிட்ட ஈசாக்கு தான் சொன்னா, அண்ணா டையும் பெல்ட்டையும் என் பிள்ளைகள் கேட்கணும், எங்க வாங்கி கொடுக்கலான்னு சொன்னான். அது என்ன உன் பிள்ளைகளுக்கு மட்டும், எல்லா பிள்ளைக்குமே நானே வாங்கி கொடுத்துருந்தோம். என்ன சரிதானே? அப்படி உருவாக்கப்பட்டதான் இந்த டையும் பெல்ட்டும். இது யாராவது எனக்கு சொல்றதா? இப்ப கூட யாரோ யாரோ பேசும்போது என்ன சொன்னாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல தான் ஏவோ பேசும்போது பிள்ளைகளே தொகுத்து வழங்கிருதுன்னு சொல்லி. எனக்கு ரெண்டு அண்ணில எந்த அண்ணி சொன்னாங்கன்னு எனக்கு ஞாபகத்துல இல்லை. இந்த பிள்ளைகள்ட்ட நீங்களே கொடுத்துடலாமான்ட்டு எனக்கு அது முடியுமான்னு தெரியலன்னு நினைச்சேன். அவங்க சொல்றாங்க நம்மளால செய்ய முடியுமா எனக்கு தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டேன். ஆனா இது ஒரு மூணாவது வருஷம் நினைக்கிறேன் இந்த பிள்ளைகளை இதை தொகுத்து வழங்குறது. இப்ப அடுத்த வருஷத்துக்கும் நான் மகாலட்சுமி சொல்லியாச்சு, நீ தான் இவன் ஃபிஃப்த் முடிச்சுட்டு சரணியா போயிடுறா, அடுத்த வருஷம் மகாலட்சுமி நீ தான் தொகுத்து வழங்கணும், இப்பவே நீ பிராக்டிஸ் பண்ணிடு அப்படின்றா. அதனால இனிமே வந்து இந்த வருஷம் கூட ஒரு பத்து நிமிஷம் கிரவுண்டு கிரிக்கெட் விளையாட கூட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு வேலைகளை வந்து பிரிச்சு கொடுத்துட்டோம், அட்வான்ஸா செஞ்சுட்டோம். காலையில இருந்து என் கூட இந்த அவர் சுரேஷ், என்னுடைய மாணவர்கள் முகேஷ் அப்படின்னு சொல்லி என் கூட இருக்க நிறைய பசங்க நிறைய ஹெல்ப்புக்கு இருந்தாங்க. அதே மாதிரி கராத்தே ட்ரெஸ், அதாவது எங்க நம்மளுடைய பள்ளிகளுக்கும் பள்ளி மாணவர்களும் ஆங்கில பள்ளி மாணவர்களுக்கு இணையாக ஒரு உடை உடுத்தணுங்கிறது என்னோட ஆசை இருந்துச்சு. அது முன்னாடியே யூனிஃபார்மாக கூட நான் மாத்தலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா அப்ப என்ன சட்டம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் தவிர வேற கலர் யூனிஃபார்மே போடக்கூடாதுற மாதிரி இடையில சொன்னாங்க. அதனாலதான் அதுவே அந்த நேரத்துல செய்ய முடியாம போச்சு. ஆனா இப்போ கராத்தையும் சிலம்பம் வரும்போது எல்லா மாணவர்களுக்குமே என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலர் ஹெச்எம் உதவி பண்ணாங்க. அப்படி நாங்க எல்லாரும் சேர்ந்துமே அந்த உதவி பண்ணி தான் உதவி பண்ணி பெரும்பாலான மாணவர்கள் அவங்களும் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவு அந்த ப- பங்களிப்பு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே நீங்க பார்த்துருப்பீங்க, அஹ் ஆங்கிலத்துல நல்லா தான் பேசுறாங்க. அதனால சரி எங்களுக்கு என்ன சொல்றது, ஆங்கில வழிக்கு இணையாக இருக்கணும்னு ஆசைப்படுதோம், முயற்சி பண்ணோம். ரோசிலாம் தொடர்ந்து இருந்தாச்சுன்னா ஹிந்தியே சொல்லிக் கொடுக்கிற ஆசைப்பட்டோம். அவளுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லை. அதனால எங்க மாணவர்கள் ஒரு இப்ப எங்க உபதேசியாருக்கு ஒரு கோரிக்கை வச்ச மாதிரி ரோசிக்கும் ஒரு கோரிக்கை தான். தொடர்ந்து இருந்தால் ஒரு மணி நேரம் எங்களுடைய மாணவர்கள் ஹிந்தி கிளாஸ் கட்டாயம். அதே மாதிரி நம்ம பள்ளிக்கூடம் ஏதோ சாதாரண இவ்வளவு நாள் ஓட்டு பள்ளிக்கூடம்னு சொல்லி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். அது உண்மைதான். அது அந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் போலீஸ்ல இருக்காங்க. இன்னும் இதுக்கு முன்னாடி நிறைய காவல்துறை இருந்திருக்கலாம். ஏன்னா நமக்கு எல்லாரையும் நமக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது. நிறைய தொழிலதிபர் இருக்காங்க. அதாவது மிகப்பெரிய கோடீஸ்வர தொழிலதிபர்கள் நம்ம பள்ளியில் படித்தவர்கள் இருக்காங்க. கிளாட்சன் தான் ஒரு ஆள் சொன்னா, நான் தான் படிக்கல, ரெண்டு பசங்களும் படிக்கல, நான் ரெண்டு பிள்ளைகளை சேர்த்து விட்டுருந்தேன். அது அவனோட பங்களிப்புங்க தான். அது அவன் இவங்க நாங்க எங்களுக்குள்ள பேசுறது. அதனால தப்பா தயவு செய்து அஹ், யூடியூப்ல வரும்போது மன்னிச்சுக்கிடுங்க. பார்க்கும்போது வருங்காலத்துல தப்பாயிடக்கூடாது. அதுக்காக தான் இப்பவே சொல்லியிருந்தேன். இப்ப இவன் சொல்லுவான், எங்க அப்பா அப்பவுமே அவன் இவன் பேசியிருக்கான்ற கூட இல்லை. அதுக்காக தான் நாங்க அப்படியே பேசி பழகிட்டோம். கிளாட்சன் வந்து கோபியோட பிள்ளைகளை கிளாட்சன் தான் சேர்த்து வச்சாப்ல. என் ரெண்டு பிள்ளைகளே நான் அவன் அங்கிருந்து டீச்சரோட ஆட்டோட தான் ரெண்டு பேருமே சேர்ந்து வருவாங்க. அதாவது இன்னொரு சின்ன விண்ணப்பம், அடுத்த வருஷம் நான் ஏற்கனவே எதுக்கு பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரை எ- வேற தனிப்பட்ட வாழ்க்கைலாம் பெருசா கவலைகள்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் வரட்டும் ஆகட்டும் பார்க்கலாங்க கதை தான். பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் தான் கவலைப்படுறது. ஆறு பிள்ளை சேர்ந்துட்டா இது அஞ்சா புடிச்சு போகும்போது ஆறு பிள்ளை வெளியே போயிருமேன்னு கவலை. ஆரம்பிக்கும் போதே கவலை தான். ஆறு பிள்ளை சேர்ந்துட்டேங்கிறது ஒரு சந்தோஷமா இருந்தாலும் இது அஞ்சா புடிச்சு ஆறு பிள்ளை போயிட்டுனா அந்த வருஷம் ஆறு இல்லை எட்டுல தேடணும்ட்டு வரக்கூடிய வருஷத்துல நாலு பிள்ளை வெளியே போகுது. இப்போதைக்கு எங்கிட்ட நாலு பிள்ளை இருக்கு. ஆனந்தோட வருங்கால ஆனந்தோட பையனையும் சேர்த்து கட்டாயம் இங்கதான் சேர்ப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அந்த வாக்குறுதியோட சேர்த்து எனக்கு நாலு பிள்ளை கட்டாயம் இன்னும் ரெண்டு பிள்ளைகள் தேவை. ரெண்டு பிள்ளைகள் நம்மிடமே இருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கும் சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி நான் இன்னொன்னு யோசிச்சிருக்கேன், நம்ம பசங்க கல்யாணத்துக்கு ரெகுலரா எல்லா பசங்களுக்குமே கல்யாணத்துக்குமே போறது வழக்கம். அங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து அடிச்சு கொண்டு போயிடும். இப்ப நீங்க நிறைய கல்யாண வீட்டுல பாப்பீங்க. இப்ப என் என்னுடைய கணவனை வந்து கிரிக்கெட் விளையாட எப்போனாலும் கூட்டிட்டு போயிடுற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். அதே மாதிரி வீட்டை மாட்டம் ஒரு அக்ரிமெண்ட், என் பிள்ளை அந்த பிள்ளை தான் படிக்கும்னு சொல்லி. ஏன்னா இங்க இருக்க பெரும்பாலான அஹ், ஆண்களுக்கு வந்து நம்ம இடத்த படிக்க வைக்க தான் இருப்போம். அதை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது நிறைய பேரை பார்த்துருக்கேன். அஹ், ஆனா பெண்களுக்கு பக்கத்து வீட்டுல உள்ள பையன் அங்க போறானே, இந்த பிள்ளை எங்க போகுதேன்ட்டு.
அதுதான், மற்றபடி நம்ம யாரையும் குறை சொல்றதில்ல. எனக்கு தேவை கட்டாயம் என் பள்ளிக்கூடம்னா அது நம்ம பள்ளிக்கூடம் தான். நம்ம ஊருக்கு அழகே பள்ளிக்கூடம் தான். புதுக்குளம் எவாஞ்சலிக் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு வருஷம், இன்னும் மூணாவது வருஷம் நூறாவது ஆண்டை கொண்டாட போறோம். அது மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கும்னு சொல்லி நானும் டீச்சரும் ஏற்கனவே ஹெச்எம் ஏற்கனவே பேசி தான் வச்சிருக்கோம். அன்னைக்கு கிளாட்சனோட பேசிக்கிட்டு இருந்தேன். கட்டாயம் நம்மளுடைய எம்பி கூடணும், லோக்கல் இருக்க எம்எல்ஏ கூடணும், இங்க இருக்க எல்லா முக்கியமான நபர்களையும் அழைத்து நம்மளுடைய நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடணுங்க தான். நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் கேட்டாச்சுன்னா ரெண்டு பிள்ளை, ஒரு பிள்ளை, மூணு பிள்ளைலாம் சொல்ல மாட்டோம். கட்டாயம் எங்க மாட்டோம் எத்தனை படிக்க பிள்ளை படிக்க முப்பது பிள்ளை, நாற்பது பிள்ளை. பக்கத்துல இது பஸ்ல பேசுனா முப்பது பிள்ளை நாற்பது பிள்ளையா நினைப்பாங்க. அது டீச்சர்ஸ் மட்டும் தெரியும் அது அதோடைய அர்த்தம் என்னன்ட்டு. அதே தான் சிலர் என்ன இன்னும் என்ன சொல்றது, அதே மாதிரிதான் கட்டாயம் என்கிட்ட டக்குன்னு எத்தனை பிள்ளைகள் கேட்டாலும் இருபத்தி முப்பது பிள்ளை நாற்பது பிள்ளை தான். முதல்ல எனக்கு என்கிட்ட படிக்கிற பிள்ளைகள், அது எங்க இருக்கிற பசங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்னாப்புல என்கிட்ட சேர்த்து விட்டா நீங்க போதும். கட்டாயம் கல்லூரியில இந்த சம்பத்தா இருக்கட்டும், இப்ப சம்பத்தெல்லாம் வேலைக்கு போயிட்டா, அப்ப சம்பத்தை நிறைய பேருக்கு வேலைக்கு சேர்த்து விடுற லெவலுக்கு உருவாக்கிட்டான். அதாவது எல்லாரையுமே நம்ம செய்யணுங்கிறது உருவாக்கி விடுறதுதான் அவருடைய பணியாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். காலேஜில் சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு, திருமணத்துக்கு பார்க்கறது மட்டும் உங்க பொறுப்பு, மற்றபடி எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிடுவேன். அடுத்து உங்க பிள்ளைகள் பிறந்த உடனே அதையும் பார்க்க வேண்டியது என் பொறுப்பு. என்ன சார், சரிதானே? சரி. அதே மாதிரி முதல்ல எனக்கு நூறு சதவீதம் என்கிட்ட படிக்கிற பிள்ளைகள் தான், என்கிட்ட படித்த பிள்ளைகள் தான், அதை விட நம்ம ஸ்கூல்ல படித்த முன்னாள் மாணவர்கள் தான். வருங்காலத்தில் உறுதியாகவே நம்ம பள்ளியில் படித்ததோ படித்த பிள்ளைகளுக்கோ மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் கட்டாயம் இந்த பில்டிங் கட்டுவதற்கு மிகப்பெரிய அன்னைக்கெல்லாம் மீட்டிங் போடும்போது நம்ம குட்டீஸா இருக்கட்டும், அவங்க அப்பா ஆர்ம கோனார், ஆர்ம கோனார்லாம் எங்க கூப்பிட்டாலும் எனக்கு வந்திருக்காங்க. வயசான காலத்துல கிணத்துக்கு போகவா தண்ணி பாய்க்கவா ஆறுமுகம் திட்டிக்கிட்டு வேற இருப்பாப்ல, இங்க விட்டுட்டு எங்க போறீங்க அப்படின்ட்டு. அதையும் தாண்டி அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்ம கூட காலம் சென்ற சிம்சன் நாடார் இருக்கட்டும், என் காசி பரிப்பாவா இருக்கட்டும், காசி பரிப்பாலாம் ஒரு நேரம் அந்த பணம் பறிக்க வரும்போது அவங்க கீழே விழுந்தாங்க. அதெல்லாம் நமக்கு இன்னும் என்ன சொல்றது அப்படியே மனசுக்குள்ள இருக்குது. அப்படி நிறைய பேர் பள்ளிக்கூடத்தை உடைச்சதுனால மட்டும்தான் இப்ப கிளாட்சன் தோரண கார்லாம் போகும்போது நாங்க காருக்கு டீசல்லாம் சொந்த காசு தான் போட்டிருக்கோம். ஒருத்தர் வந்து டீசல் போடுவோம், இன்னொருத்தர் டீ வாங்கி குடிப்போம். ஒரு பைசா கூட இந்த கணக்குல இருந்து நாங்க எடுத்தது கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். இப்ப குட்டி சொத்துக்கள் ஒரு குட்டி செலவா இருக்கும். இப்படிதான் இதுதான் எங்க ஆலயத்துல நடந்துகிட்டு இருக்கு. அங்க வர சில இடங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கும் வைங்களேன். சரி, எங்க டயனா மேடம் ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்துருக்காங்க. மாணவர்களை வாழ்த்தி பேசுவதற்கு எப்படி இருக்கு, பள்ளிக்கூடம் எப்படி இருக்கு, நிறை குறைகள். அதாவது இது ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்காவே அஞ்சு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் நடக்கும். அதானே பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் தான் அப்படி நடக்கும். இப்ப அப்படி நடக்க போகுது. தயவு செய்து அண்ணி வாங்க.